கன்னி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தனுசு மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த Sukra பகவானால என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் என்பதை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பார்க்கும் பொழுது, உங்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனும் அவனே. அப்போ இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது Sukra பகவான் தானே சொல்லணும். அந்த Sukra பகவான் இப்போ உங்க ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் அமரப் போகிறார். அப்ப நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமருவது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல தன்மை. நான்காம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் அடைகிறது, வலிமை பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த இடத்தை குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறது. ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? குடும்பம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரப்போகிறதுன்னு அர்த்தம். என இரண்டுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப குடும்பத்தில் தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் இப்போ நேராக போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. கணவன் மனைவிக்குள்ள அன்னோனியம் கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை சேர்த்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இருக்கப் போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். குடும்பத்தில் சுகமான பொருள்கள், அதாவது ஆசைப்பட்ட அழகான பொருள்கள், ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்க வாக்கு அழகா இருக்க போது, உங்க பேச்சு அழகா இருக்க போது, இனிமையாக இருக்க போதுன்னு சொல்லுவேன். அப்போ பேச்சு இனிமைன்னா பேச்சை வச்சு பேசக்கூடிய உழைக்கக்கூடிய தொழில்கள் நன்றாக இருக்க போகிறது. அதாவது உங்க புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, கமிஷன் பேசுறது, சொல்லி கொடுத்தல், போதனை செய்வது, மற்றவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. மிக முக்கியமாக பொருளாதார உயர்வு, பணப்புழக்கம், பணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி போய் தனக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனக்காரக கிரகத்தினுடைய பார்வையில் இருக்கு. அப்ப தனஸ்தானாதிபதி தனக்காரக கிரகத்தினுடைய பார்வையில் இருக்கிறது. அது குரு சுக்கிரன் இணைவு, அதாவது இணைவு என்ன பார்த்து கொள்கிறது. அப்ப பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. போன மாசத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாசம் ஒரு கொஞ்சமாவது உங்களுடைய வருமானம் புழக்கம் அதிகமாக நிச்சயமாக நூறு பர்சன்ட் இருந்தே தீரும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனும் சுக்கிரன் தான். சார், என்ன பாக்கியத்தை தருவான்? எந்த பாக்கியத்துக்காக உங்க மனசுல ஆள் மனசுல நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது கொடுக்க போகிறது. அப்போ உங்க ஆழ் மனதில் ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு செயல்பட காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ பாக்கியங்களை நோக்கி ஒன்று பொருளாதார பாக்கியம், தன பாக்கியம் கிடைத்தே தீரும், அதுல மாற்று கருத்து இல்லை. சார், கடன் அதிகமாக இருக்கு, கடனை அடைப்பதற்கு குறியாக இருப்பீங்க. கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கும். உங்களுடைய ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இதெல்லாமே எடுப்பீங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாமே சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சாப்பிட்றது, அதாவது இரண்டாம் இடம் என்பது உணவு. அப்போ எந்த உணவை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த தன்மை வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மூல நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். மூலம் அப்படிங்கிறது கேது, கேதுவுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். ஸோ இந்த காலகட்டம் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்வது, சண்டை வராமல் பார்த்து கொள்வது, ஈகோ வரவிடாமல் தடுப்பது, கணவனாக இருந்தால் மனைவி சார்ந்த விஷயத்திலும், மனைவியாக இருந்தால் கணவன் சார்ந்த விஷயத்திலும், அதாவது என்னன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு குறை இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பூராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் சுயசார நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது தான் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகள் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. சார், என்ன நன்மைகள் கிடைக்கும்?
நாலாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். நாலாம் இடம் என்பது வீட்டை குறிக்கக்கூடிய, வசதி வாய்ப்பை குறிக்கக்கூடிய, நிலத்தை குறிக்கக்கூடிய, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடத்திலேயே அந்த காரக கிரகம் போய் உட்கார்ந்திருக்கு. அப்ப நில காரக கிரகமான செவ்வாயும் அங்க இருக்கு. அப்போ யாருக்கெல்லாம் நிலத்தின் மீது ஆசை, ரொம்ப நாளா இந்த ஒரு இடத்தை வாங்கணும், நிலம் வாங்கணும், விவசாய நிலம் வாங்கணும் அப்படின்னு இருக்கிறீங்களோ அது சக்சஸ் கொடுக்கும். இல்லைன்னா கூட இந்த மாதிரி வாங்கணும், விவசாயம் பண்ணணும், ஒரு இடம் நம்ம பேர்ல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிச்சயமாக உதயமாகும். அது உங்க குடும்பத்தோடு டிஸ்கஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். வீடு வாங்குவதற்கு இருநூறு பர்சன்ட் தடை இல்லை. வீட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். கட்டின வீட்டை வாங்கலாமா? வாங்கலாம். இடத்தை வாங்கி கட்டணும், கட்டலாம். கட்டுவதற்கான அமைப்புகள் இருக்கிறது. அப்போ சுக்கிரன் அங்கே நல்லபடியா இருக்கு. வாகன வசதிகள், புதிய கார், புது வாகனம், அது இருசக்கர வாகனமாக இருக்கலாம், நான்கு சக்கர வாகனமாக இருக்கலாம், அல்லது பெரிய வாகனமாக இருக்கலாம். ஸோ வாகனங்கள் வாங்குவதற்குண்டான யோகங்கள் இந்த காலகட்டம் கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. விவசாயம் நல்லா வருமா? நல்லா வரும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் விளைவித்த பொருள்கள் மூலமாக கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய யுக்திகளை கடைப்பிடிப்பீர்கள். ஏன்னா புதனும் போய் இங்க நாலாம் இடத்துல இருக்கார், நேர பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப மாற்றங்களை செய்யக்கூடிய வித்தியாசமான முறையில சில தொழில்நுட்பத்தை புகுத்தி செயல்படக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். நேரம் இந்த சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோட இணைகிறது. அப்ப என்ன, தர்மகர்மாதிபதி யோகம் கிட்டும். சுக்கிரனும் செவ்வாய் சேரும்போது அதுவும் உங்களுக்கு இடம் சார்ந்த விஷயத்தில் நல்ல யோகத்தை தரக்கூடிய அம்சம்தான். அப்ப புதிய உறவுகளை கொடுக்கும். அப்ப என்ன உறவுகள்? ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், ஒரு திருமண உறவுகள் உங்களுக்கு வந்து இணையலாம். இந்த மாதிரி நல்ல உறவுகள் பேணி காக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். உத்திராடம் அப்படின்னா சூரியன், சூரியனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அப்போ அரசின் மூலமாக அனுகூல வாய்ப்புகள், குரு சூரியன் இணைவு, பெரிய மனிதர்களின் தொடர்புகள், ஒரு சிலர் அரசியலில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், அரசாங்க எக்ஸாம் அரசாங்கத்துக்கு உள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், அரசு துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள், தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, வியாபார ரீதியாக சென்று வரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. குலதெய்வத்தினுடைய ஆசிகள், அதாவது குலதெய்வத்தை இந்த காலகட்டத்தில் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அனுகூலகம், ஆதாரவு, அதாவது கடவுளுடைய எத்தனை நாள் வழிபட்டுட்டு இருந்தீங்க, சரி எனக்கு இது கிடைக்கல, தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரே வார்த்தை, ரொம்ப நாளாக உங்க மனசுல ஆசையாக இருந்த விஷயங்கள் கிடைக்கும். தர்ம காரியங்கள், கோயில் சம்பந்தப்பட்ட அந்த அந்த விஷயத்திலும் பொதுநலத்தன்மையிலும் ஈடுபாடு அதிகரிக்கும். ஸோ நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் பொருளாதார மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இன்னும் ஒரு துல்லிய பலன், டீட்டெயில்டு ஹாரோஸ்கோப் ரீடிங், உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை வேலை தானா, எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நல்லா இருக்கும், அதற்குண்டான விதி கொடுப்பினை என்ன, எப்போ வீடு கட்டுவேன், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்று ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.